ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸோட ஃபினாலே பயங்கரமாக வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ 6 மணிக்கு எல்லாருமே வந்து அதை வந்து அஃபிஷியலாக வந்து பார்க்க போகிறோம் அப்படின்றதா. ஸோ ரிசல்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சாச்சு. ஸோ அதை தாண்டின ஒரு விஷயம், ஸோ எவிக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்கும் இல்லையா? ஸோ டாப் 5 கமல் அவர்கள் கொடுக்க வேண்டிய பரிசுகள் கொடுக்கப்பட்டாச்சு, நிறைய விஷயங்கள் நடந்தாச்சு. ஸோ ஒவ்வொருத்தரையாக வெளியேற்றணும், அந்த சக்ஸஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து நமக்கு அஃபிஷியலாக வெளிப்படுத்தணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன் மக்களே. ஸோ இந்த வாரத்துக்கான, அதாவது முதல் ஃபினாலேயோட eviction அப்படின்றது வந்து நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து யார் யார் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 5லேருந்து முதல்ல வந்து எவிக்ட் ஆயிருக்கிறது நம்மளோட vishnu அவர்கள். ஸோ எப்படியோ தட்டு தடுமாறி ஓரளவு மனுஷன் வந்து வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் வந்து என்ன டம்மி பாவா, நான் வந்து அமுல் பேபி அந்த நேமை இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே எடுத்தேன்னா என்னைய வந்து மண்டே கழுவிடுவாங்க அப்படின்றதுனால அவர் வந்து எடுத்த ஒரு விஷயம் தான், நான் வந்து ரொம்ப கோவக்காரன், நான் வந்து இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவரே அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகி மக்கள் வந்து பயங்கரமாக வெறுக்க ஆரம்பிச்சாங்க. Poornima விஷயம் அப்படியே டோட்டலாக தலைகீழாக அவருக்கு மாற ஆரம்பிச்சுது. ஸோ ஃபைனல் 2 வாரங்கள் அப்படின்றது புலம்பி புலம்பியே மக்களை வந்து ஃபன்னாக பார்க்க வச்சாரு. அடுத்த வாரமும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. ஸோ இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னாலும் அடுத்தது யார் eviction அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dinesh அவர்கள். தேர்ட் ரன்னரப்பாக வந்து Dinesh வந்து வந்திருக்காங்க அப்படின்றது தான். ஸோ என்ன அப்படின்னா இவங்க 2 பேரோட eviction ப்ராசஸ் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ அதை தொடர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 3ல வந்து Maya, Mani and Archana. So top 3யுமே கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜ் கூட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு நடுவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maya கன்ஃபார்மாக தேர்டாக வந்து எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதையும் தாண்டி ரன்னர் அப் அண்ட் வின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் அவர்களோட இரு கைகளில் ஒரு கைகளில் archana, இன்னொரு கைகளில் மணி இருக்க போகிறாங்க. அதில் archana வோட கைகள் தூக்கப்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, மணி வந்து ஒன்றுமே செய்யலை, டம்மி பீஸ் அப்படி இப்படின்னு என்னென்னலாமோ கூட இருந்தவங்களே வந்து அவங்கள வந்து முதுகுல குத்துற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டாங்க அப்படின்றது தெரியும். ஸோ உண்மையாகவே அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலை அப்படின்னு தாண்டி ஜென்யூனாக இருந்திருக்காங்க. நான் நானாக இருக்கேன், எனக்கு என்ன வருமோ அதை நான் பண்ணுறேன், எனக்கு பிடிக்கலையா நான் தள்ளி நிற்கிறேன், எவனுக்கும் ஜால்ரா போடாமல் அவன் கூட சேர்ந்து இன்னொருத்தனை பற்றி குறை சொல்லாமல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் படி அவர் இருந்த ஒரு காரணத்தினால மக்கள் அவங்கள இந்த அளவுக்கு ஒரு ரன்னர்ன்ற அளவுக்கு 7 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது சாதாரண ஒரு விஷயங்கள் இல்லை. அதுதான் இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ இவங்களோட வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கையில் கப்போட ரக்ஷிதாவை போய் பார்க்க போகணும் அப்படின்ற ஆர்வத்தோட Dinesh வந்து ஓவராக கான்ஃபிடென்ட்டில் இருந்துட்டு இருந்தார். பட் இப்போ என்னன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. மேபி அவருக்கும் ஒரு சில ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்யுது, இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவங்களோட eviction பற்றி அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.